உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடேரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் எதுவும் கிடையாதுங்க. நல்ல அமைதியான குணங்க. ஒரு நாள் பால் அளவாக 3.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு பார்த்திங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் பால் கறக்கலாம், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. மிகவும் சாதுவான குணங்க. நல்ல கை கால் ஊக்கமான தரமான கிடேரி கன்றுங்க. மாடும் பார்த்திங்கன்னா நல்ல வர்க்கமான பசுங்க. நல்ல அடையாள பொறுப்போட நல்ல ஒரு வர்க்கத்தில் உள்ள பசுங்க. நல்ல முகமைப்பு, நல்ல கொம்பமைப்பு, ஏற்ற தமிழ் அமைப்போடு இருக்குங்க. இந்த பசுவின் அடையாளங்கன்னு பார்த்திங்கன்னா அனைத்து அடையாளங்களோட நல்ல முகலட்சணமான பசுங்க. ஒரு அமைதியான பசு, நல்ல ஒரு உம்பளச்சேரியின பசுவில் 2ஆம் மீட்டர் பசு கிடேரி கன்றோடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.